இது சிரிக்கிறதா அழுவுறதான்னு தெரியல. மலேசியால வந்து இந்த மாதிரி கேஸ் இதுக்கு முன்னால இந்த மாதிரி சார்ஜ் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல.
கேள்விக்குறிதான், கேள்வி. பதினேழு கேஸ் சொல்றாங்க. ஓ, பதினேழு கேஸ் என்ன தான் உண்மையிலே பதினேழு கேஸ்.
ஓகே, இதான் அந்த பதினேழு கேஸ் ஜேசன்.
ஓகே,
பதிமூணு தங்கரதம், ரெண்டு வந்து பந்துவான் புருபாத்தான், ரெண்டு வந்து பந்துவான் பண்டிடிக்கான்.
பந்துவான் புருவத்தன். ஓகே,
பந்துவான் புருபாத்தான். இந்த பதினேழு கேஸு ஏதாவது வந்து ப்ரொஃபசர் ராமசாமியை வந்து இன்னைக்கு சார்ஜ் பண்ணியிருக்காங்க கோர்ட்ல. நம்மளுக்கும் வந்து என்னடா சார்ஜா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்துச்சு ஜேசன். இங்க வந்து பார்த்தா இது சிரிக்கிறதா அழுவுறதான்னு தெரியல. மலேசியால வந்து இந்த மாதிரி கேஸ் இதுக்கு முன்னால இந்த மாதிரி சார்ஜ் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல.
கேள்விக்குறிதான், கேள்விக்குறிதான்.
நான் கேள்விப்பட்டதுல இதான் முத முறை நினைக்கிறேன். நேற்று நைட்டு பதிமூணாம் தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நைட்டு எட்டு மணிக்கு வந்து இந்த கேஸை வந்து கோர்ட்டு சிஸ்டம்ல ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த பதிமூணு கேஸ் என்னன்னு கேட்டேன்னா, அந்த தங்கரத கேஸு, தங்கரதத்துக்கு வந்து தங்கரதம் வாங்கினதுக்கு காசு கட்டினது, அந்த ஒவ்வொரு காசும் வந்து அப்ரூவல் இல்லாம வந்து நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கரதம் வாங்கணும்னு சொல்லிட்டு பாட்டு டிசைட் பண்ணிருச்சு.
போட்டுக்கு எல்லாத்தையும் ரிசர்வ் பண்ணியாச்சு. ஓகே
தங்கரதம் வந்து பாட்டு கிட்ட தான் இப்போ இருக்கு.
ஓகே
ஆனா இந்த பாட்டுக்கு வந்து நீங்க அந்த கான்ட்ராக்டருக்கு காசு கட்டினீங்களா, ரெண்டு கான்ட்ராக்டர் போட்டிருக்காங்க, அதெல்லாம் வந்து நீங்க வந்து பாட்டோட அப்ரூவல் இல்லாம கட்டியிருக்கீங்க அப்படின்னு சார்ஜ் பண்றாங்க.
ஓகே ஓகே. இது சிரிப்பால இருக்கு. ஆனா மினிட் பண்ணிருக்காங்களா இதை?
அதெல்லாம் வந்து கோர்ட்ல பேசிக்குவாங்க.
ஓகே,
இதுல என்னன்னு கேட்டா, பாட்டோட அப்ரூவல் இல்லாம தங்கரதத்தை வாங்க முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
அந்த பாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் அந்த பாட்டில் வந்து நான் இருந்தேன், ஒருத்தன் அந்த கரியன் இருக்கான்ல அவனும் இருந்தான்.
சொன்னா அடிக்கிறாங்க கரியன்னு சொல்லிட்டு, கொஞ்சம் புத்தி இல்லாத கரியனா இருக்காங்க.
அவன் கிடக்குறான், அவனை கரியன் தான் சொல்லணும், புத்தி கரியன், கரி கரிஞ்ச புத்தி, அதுக்கு தான் அவனை கரியன்றோம். அவன் இருக்கான், எல்லாரும் தான் இருந்தோம். ஆஹ் அதை வந்து நீங்க வந்து அது சொல்றானுங்க. சரி ஜேசன், அதனா விட்டுறலாம் ஜேசன், எனக்கு வந்து இந்த தங்கரதம் ஓகேலாம், இது வந்து என்னமோ நீங்க சொல்ல போறீங்க, அது வந்து தங்கம் இல்ல, சொக்க தங்கம் இல்ல, நைன் ஒன் சிக்ஸ் இல்ல, நைன் டூ ஃபைவ் இல்ல,
ஓகே, இல்ல இல்ல, அப்படி ஒரு கேள்வி இருக்கு பேபி. அப்படி அந்த ரதத்தை ஃபுல்லா தங்கத்துல செஞ்சாங்கனாக்கா அது எத்தனை மில்லியனுக்கு வந்திருக்கும்? இது சொன்ன ஒரு
அது அது வந்து பாத்துக்கோ, அதெல்லாம் கோர்ட்ல பேசிக்கிட்டோம். ஆனா இந்த ரெண்டு அது ரெண்டு சார்ஜ் இருக்குல்ல, இதுதான் வந்து நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. மருத்துவ உதவி செஞ்சிருக்காங்க, அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்ப மருத்துவ உதவி கொடுத்துருக்கோமா, அது வந்து சார்ஜ் பண்ணிருக்காங்க.
ஆமா, இது நான் கேள்விப்பட்டேன் இதை பத்தி.
ஓ, இதை வந்து நீங்க வந்து இப்போ பாட்டோட அப்ரூவல் எல்லாம் பண்ணீங்கன்ட்டு, அது மருத்துவ ரெண்டு பேருக்குலாம் அதை விட்டுறேன், நம்ம அதெல்லாம் கோர்ட்ல இது பண்ணிட்டோம்.
இது வந்து மருத்துவ வந்து
அண்ணாண்ண வந்து எடுகேஷன் ஜேசன், பிள்ளைங்க நாளைக்கு பரீட்சை எழுதுறது காசு கட்ட கடைசி டைம்ல தேடி வருதுங்களே, அதுங்களுக்கு அதுங்களுக்கு அந்த மாதிரி கட்டிட்டாராம், அந்த மாதிரி வந்து உதவி வந்து உடனே கொடுத்துருக்காராம், பாட்டோட அப்ரூவல் இல்லாம அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் பண்றாங்க.
இமீடியட்டா கட்டி தான் ஆகணும், இல்ல பரீட்சை எழுத முடியாது, ஃபெயில் ஆயிரும்.
இதுல எதுவுமே வந்து ப்ரொஃபசர் ராமசாமி பாக்கெட்ல காசு போயிருச்சு, அவங்க குடும்பத்துக்கு போச்சு, அக்கௌண்ட்ல பூந்துருச்சுன்னா ஒன்றும் இல்லை.
ஆளுக்கு உதவி செஞ்ச காசு.
பேமெண்ட் பண்ணிருக்கீங்க, என்னது தங்கரத்துக்கும் பேமெண்ட் கொடுத்துருக்கீங்க, ஆளுங்களுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க, ஆனா வந்து இது வந்து நீங்க பாட் அப்ரூவல் இல்லாம செஞ்சிட்டீங்க அப்படின்னுட்டு. பாட் அப்ரூவல் இல்லாம எதுவும் செய்ய முடியாது. ஆனா கோர்ட்ல சொல்றாங்க பாட் அப்ரூவல் இல்லைன்ட்டு. இதெல்லாம் வந்து இந்த வாழைப்பழம்னு ஒருத்தன் இருக்கான் பாரு, அப்பன் பேரை சொல்லிக்கிட்டு திரியறால, அவனுடைய அவங்க அப்பனோட கிரிமினல் புத்தி அவனுக்கு அப்படியே இருக்கும். ஆஹ் கிரிமினலா இருந்துட்டு என்னென்ன வேலை செய்யறது, எப்படி வந்து குடியை கெடுக்கிறது, மற்ற குடும்பத்தை கெடுக்கிறது, இப்படி யோசிக்கிறவன் தான் அவங்க அப்பன். அந்த புத்தி அப்படியே அவர் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் ஃப்ரேம் பண்ணியிருக்காரு. பார்ப்போம், இது வந்து நம்ம கோர்ட்ல ஃபைட் பண்ணி ஆஹ் தெரியும், இன்னும் ஒரு நாலு வருஷம் ஓடும் இந்த கேஸு. ஆனா என்னன்னா, இதே வந்து பிஎம்எக்ஸ் வந்து நீங்க பேசாம இருந்தீங்கன்னா உடனே இந்த கேஸ்லாம் வந்து மறைஞ்சிரும். எப்படி ஃபார்ட்டி செவன் கேசஸ் மறைஞ்சிச்சோ அந்த மாதிரி இந்த பதினேழு கேஸும் மறையிருந்தா நீங்க பிஎம்எக்ஸ் காலை பிடிச்சிங்கன்னா மறைஞ்சிரும். அவனுங்கள மாதிரி நம்மளும் காலை பிடிப்போம்னு நினைக்கிறானுங்க, பார்ப்போமே.